ஆதியில் உதித்த மொழி, உதித்த மொழி, தென் பொதிகையில் தவழ்ந்த மொழி, இனிமை கூட்டும் இன்ப மொழி, நன்மை விளைவிக்கும் நற்செம்மொழியாம் எனது அன்னை தமிழை வணங்கி எனது வரவேற்புரையை தொடங்குகிறேன். அன்பின் உருவம் அறிவின் ஊற்று, பண்பின் சிகரம் எழுமையின் வடிவம், தன்னம்பிக்கையின் திறவுகோல் என்ற வரிகளுக்கு பொருந்தி நிகழ்ச்சிகளை தலைமையேற்று வருகை புரிந்துள்ள சிறப்பு விருந்தினர்களான வட்டார கல்வி அம்மா அவர்களையும், வட்டார கல்வி ஐயா அவர்களையும், மேற்பார்வையாளர் அம்மா அவர்களையும், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஐயா அவர்களையும், ஆசிரியர் பயிற்றுனர் ஐயா அவர்களையும், வார்டு கவுன்சிலர் அம்மா அவர்களையும், எஸ்எம்சி தலைவி திருமதி ரிகானா அவர்களையும் வருக வருக என இன்முகத்துடன் வரவேற்கிறேன். புள்ளிமான்களான மாணவ செல்வங்களை வருக வருக என வரவேற்கிறேன். வருங்கால இந்தியாவின் தூண்களான எனதருமை மாணவ செல்வங்களை வருக வருக என மனமகிழ்வுடன் வரவேற்கிறேன். உலகில் யாம் இவ்விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் பெற்றோர்களை வருக வருக என இன்முகத்துடன் வரவேற்கிறேன். வரவேற்கும் விதமாக இப்பொழுது அவர்களுக்கு பொன்னாடை போற்றி சிறப்பிக்கப்படுகிறது.
இந்த பிள்ளைங்க மூஞ்சிலாம் நல்லா வந்து வீடியோ போடணும்.